ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆன்மீகத்திற்கு உரிய மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான பண்டிகை அப்படின்னா வரலட்சுமி நோன்பு தாங்க. மகாலட்சுமி தாயாருக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப நமக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்று கொடுக்கும். அதாவது பதினாறு வகையான செல்வங்களோடு நம்ம நீடித்து வாழணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு வழிபாடுகளானது செய்யப்படுது. பொதுவாகவே இந்த நோன்பு எப்படியெல்லாம் இருக்கலாம், வீட்டில் எப்படி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி நோம்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி. கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக சுமங்கலி பெண்கள் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விரத முறை தான் இந்த வரலட்சுமி விரதம். வழக்கமாக ஆடி மாதத்தில் தான் இந்த வரலட்சுமி நோம்பானது வரும். ஆனால் ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ரெண்டு அமாவாசையெல்லாம் வந்துடும். அந்த ஒரு நேரங்களில் மட்டும்தான் இந்த நோம்பானது தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேயே வந்திருக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டுமே ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி நோம்பானது கொண்டாடப்படும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஆடி மாதம் கடைசி நாளாக வந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பானது கொண்டாடப்பட இருக்கு. இந்த வரலட்சுமி நா நோன்புக்கு எப்படியெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக நான் வரலட்சுமி நோன்பு இருக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன் பெற்றுக்கோங்க. வரலட்சுமி நோன்புக்கு முதல் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கணும். வீடு மட்டும் கிடையாது, பூஜை அறையும் சேர்த்து தாங்க. பூஜை அறை மற்றும் பூஜைக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்குது அப்படின்னா எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. மேலும் விளக்குகளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுக்கோங்க. எந்த காரணம் கொண்டுமே வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த வேலைகளையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது, ரொம்ப ரொம்ப தவறு. ஸோ முந்தைய நாளே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. தரை முதல் மேலே இருக்கக்கூடிய கூரை வரைக்குமே நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவே சூப்பரானது. வீட்டு வாசலையும் கண்டிப்பாக சுத்தம் செய்துக்கணுங்க. அதாவது வீட்டு வாசலை சுத்தம் செய்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் மாக்கோலம் போடுங்க. இல்லை நல்லா வண்ணமிட்டு கலர் கோலம் போட தெரியும் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, எந்த தவறும் கிடையாது. நீங்கள் பெருசாக நல்ல வண்ணம் அடித்தே கூட கோலம் போட்டுக்கலாம். அதாவது மகாலட்சுமியினுடைய வாசம் செய்யக்கூடிய வீடு எப்படி இருக்கணுமோ அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். அதாவது மகாலட்சுமி தாயார் எப்போதுமே வாசம் நிறைந்திருக்கக்கூடிய இடம், மங்களகரமான இடம், மாக்கோலம் போட்டு வரவேற்கக்கூடிய இடங்களில் வந்து குடிக்கொண்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வீட்டை நீங்கள் அலங்கரிச்சுக்கோங்க.
அழகாக இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாமே திருமகளுடைய இருப்பிடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டை சுத்தமாக அழகாக வச்சுக்கிறீங்களோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்து இருப்பிடம் கொள்ளுவாங்க. இதை தொடர்ந்து நிலவாசல் தொடங்கி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அறைகளிலும் வாசல்களிலுமே மஞ்சள் குங்குமம் மற்றும் மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி நல்லா நீங்கள் தொங்க விட்டுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டும் தாங்க மகாலட்சுமிக்குடைய ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது இருக்கக்கூடிய இடங்களில் தாயார் கண்டிப்பாக குடிக்கொள்வாங்க. மேலும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு விஷயம்னா மூணே மூணு தாங்க. அது ஒன்று மஞ்சள், குங்குமம், மலர்கள். இந்த மூன்றுமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுவும் எல்லா இடங்களிலும் யூஸ் பண்ணலாம். மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கக்கூடிய இடம் எப்போதுமே பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். மேலும் வரலட்சுமி பூஜையின் பொழுது மஞ்சள் ஆடையும் தாமரை மலர்களையும் நீங்கள் பயன்படுத்துறது இன்னுமே விசேஷமானது. ஸோ வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்காக அதாவது உடை எடுக்க போகிறீங்க, கலசம் அலங்காரம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் நிற ஆடையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லதும் கூட. கூடவே தாமரை மலர் கிடைக்கிது அப்படின்னா மறக்காமல் வந்து வாங்கிட்டு வாங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு உரிய மலர்னா அது தாமரை தான். பதினாறு வகையான செல்வங்களானது கிடைத்து தீர்க்க சுமங்கலியாகவும் மற்றும் வறுமையால் நீ வாடி இருக்கக்கூடியவங்களாம் வறுமை நீங்கி நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழணும், கன்னி பெண்களுக்கு திருமணமானது ஆகணும், இது போல் நிறைய கோரிக்கைகளுக்காக இந்த விரதமானது இருக்கலாம். இந்த விரதம் இருப்பதால் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ வருட வருடம் நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் கலச அலங்காரத்தை வந்து எடுத்துக்கலாம். இல்லை நான் இந்த முறை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் வாங்கி அதற்கு அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியங்கள் எல்லாம் வைத்து படையல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க என்ன மாதிரியான அலங்காரங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல வரலட்சுமி நோன்பு வைக்கக்கூடிய இடத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மரப்பலகை அல்லது பெஞ்ச் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா சுத்தம் செய்துக்கோங்க. அதற்கு மீது சுத்தமான ஒரு சிவப்பு துணியை வந்து விரிச்சிட்டு அதில் லக்ஷ்மி மற்றும் கணபதியினுடைய சிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இதை சிலையெல்லாம் கிடையாது அப்படின்னா படத்தை வந்து வச்சுக்கோங்க. லக்ஷ்மி தேவியினுடைய சிலைக்கு அருகில் சின்னதாக ஒரு அரிசி வைத்து அதன் மீது தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு கலசத்தை வந்து வைக்கணும். நீரில் மாவிலைகள் போட்டு நடுவே வந்து தேங்காய் வைத்து வழிபாடு செய்யலாம். அதாவது இதை தான் வந்து கலச வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கலசத்தினுடைய கழுத்தில் நீங்கள் சேலை இல்லைன்னா பட்டு பாவாடை கட்டி மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இந்த கலசத்தின் கழுத்தில் உங்களால் என்னென்ன நகைகளை வந்து போட முடியுமோ அதையும் நீங்கள் அணிவிக்கலாம். சொல்லப்போனால் மகாலட்சுமி தாயாரை ஒரு அலங்கரிக்கக்கூடிய விஷயந்தான் இது. நீங்கள் எப்படியெல்லாம் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது போல் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் அலங்காரங்கள் எல்லாம் செய்துக்கோங்க. என்ன வேணால் அலங்காரங்கள் செய்யலாங்க. பார்க்கக்கூடியவங்களுடைய மனதையும் கண்களையும் கவரக்கூடிய வகையில் உங்களுடைய அலங்காரங்களானது இருக்கலாம்.
மேலும் உங்களுக்கு அதற்கு பக்கத்தில் விளக்குகள் இருக்குன்னா விளக்குகளை வந்து வைங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்துக்கோங்க. அதே சமயம் வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு சாமி படங்கள் மற்றும் சிலைகளுக்கும் மலர்களெல்லாம் வைத்துக்கணும். இதை தொடர்ந்து உங்களுடைய விளக்குகளில் நெய் அல்லது சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அதே சமயம் அகல் விளக்கில் சின்னதாக பசு நெய் விட்டு விளக்கேற்றுவது சிறந்ததுங்க. மேலும் இந்த ஒரு விளக்கை உங்களுடைய வீட்டு வாசலில், அதாவது மாவிலை தோரணம் கட்டி கொள்ளக்கூடிய இடங்களில் வந்து ஏற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் விளக்கேற்றி தீபாராதனைகள் எல்லாம் காட்டிட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியமானது செய்ய முடியுமோ அதை செய்துக்கோங்க. குறிப்பாக வடை, புளி சாதம், சக்கரை பொங்கல் இப்படின்னு ஏதாவது ஒரு கலவை சாதங்களை வந்து செய்துக்கலாம். முடிந்த நெய்வேத்தியத்தை மட்டும் செய்து படைத்து வழிபாடுகள் செய்யலாம். இப்படி ஒரு அற்புதமான பூஜை செய்யக்கூடிய நேரத்தில், அதாவது மகாலட்சுமிக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யக்கூடிய சமயத்தில் உங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்தை சேர்ந்த பெண்கள் போன்றவற்றை எல்லாம் நீங்கள் அழைச்சிக்கலாங்க. இதுபோல் உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களை நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை போலவே நினைத்துக்கிட்டு அவங்களுடைய கைகளால் நீங்கள் குங்குமம் வந்து இட்டுக்கலாம். இது போல் பூஜைக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா புது துணி, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, பிரசாதம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வழங்கி அவங்கள வந்து சிறப்பித்து வந்து அனுப்பி வைக்கணும். அவங்க மிகவும் மகிழ்ச்சியோடு உங்களை வந்து ஆசீர்வாதம் வந்து செய்யணும். தீர்க்க சுமங்கலி பாக்கியமானது கிடைப்பதற்கு இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம். வருடத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வானது கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரினுடைய வருகையானது வீட்டில் எல்லா விதமான வறுமைகளையும் வந்து போக்கி கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை அன்னைய தினத்தில் செய்ய முடியாதவங்கெல்லாம் கவலையே படாதீங்க. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரச்சனையின் காரணமாக செய்ய முடியாதவங்கெல்லாம் இந்த விரதத்தை அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வந்து கடைபிடிச்சிக்கோங்க. அப்படியும் முடியல அப்படின்னா வர நவராத்திரி வரக்கூடிய ஒன்பது நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை வந்து நீங்கள் மேற்கொண்டுக்கலாம். அப்போ செஞ்சாலுமே கூட இதே போல் மகாலட்சுமியினுடைய அருள் அப்போவும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அருமையான ஒரு விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கோங்க. இந்த பதிவில் எப்படியெல்லாம் வரலட்சுமி விரதமானது இருக்கலாம், என்ன நாளில் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த விரதத்தை வீட்டிலேயே எப்படி எளிமையாக வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த பதிவின் மூலமாகவே தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரம் தரும் வரலட்சுமி நோன்பை யாரெல்லாம் தொடர்ந்து செய்துட்ருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் எத்தனை வருடங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்துட்ருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.